Hello friends, welcome to G M style channel. Friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எறா தொக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் வந்து அரை கிலோ எறாவை சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டேன். சுத்தம் பண்ணதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு போட்டு கலந்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது நல்லா எறா வந்து உப்பில் நல்லா ஊறி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் இருந்தால் கூட போதும். தேவையான பொருட்கள்: ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு, ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இப்போது இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சிடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் சேர்த்துடலாம். எல்லா வெங்காயத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா இது இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் எந்த அளவுக்கு நம்ம சுருள சுருள வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கியாச்சு. இப்போது எறாவை சேர்த்துடலாம். எறாவை சேர்த்துட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் சேர்ந்து ஒன்றா வதக்கிடலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து விட்டுட்டு மூடி விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள். அஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குது. இப்போது தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா, அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி சேர்க்கும் போது தொக்கோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு சட்டுன்னு குக் ஆகிடும். அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை இதில் போட்டுடலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு.
இப்போ தேவையான அளவு மசாலா சேர்த்துடலாம். குழம்பு மிளகாய் தூள் மூணு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. எப்பயுமே நான்வெஜ் வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். குழம்பு மிளகாய் தூள், கரம் மசாலா, உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ப்ரான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா குக் ஆகிடும். இது நம்மளுக்கு சீக்கிரமாகவும் ஆகிடும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் மிக்சி ஜாரில் இருக்க தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். கழுவி தக்காளி அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மிக்சி ஜார்லேயே கழுவி ஒரு அரை டம்ளர் போட்டிருக்கேன். இப்போது நம்ம இது நல்லா இதாகட்டும். பாருங்கள், நல்லா வத்திடுச்சு. இந்த அளவுக்கு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தட்டை போட்டு நம்ம இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும், நம்மளுக்கு ப்ரான் தொக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா வத்திடுச்சு. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சுடு சாதத்தில் போட்டு கிளறி சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே இந்த டிஷ் ரெடி பண்ணிடலாம். இப்போது நல்லா பாருங்கள், நல்லா வத்திருச்சு. இப்போது தேவையான அளவு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு கொத்தமல்லி தழை போட்டு கிளறி விட்டுடலாம். சுவையான ப்ரான் தொக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது நீங்கள் வந்து டிஃபனுக்கு சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம். சுடு சாதத்தில் ப போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.